அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்க கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 25/2/2025. இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி மதியம் 12:49 மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை 6:32 மணி வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் வியாகாதம் காலை 7:13, வரியான் பின்னிரவு 4:49 வரை, பின்பு பரிகம். கரணம் தைத்துளை மதியம் 12:49 மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் 0, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் பிரபாலரிஷ்ட யோகம் மாலை 6:32 மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு காலை 10:48 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:35 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:15 மணி. ராகு காலம் மாலை 3:35 மணி முதல் 4:05 மணி வரை. யமகண்டம் காலை 9:35 மணி முதல் 11:05 மணி வரை. குளிகை காலம் மதியம் 12:35 மணி முதல் 2:05 மணி வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. லக்னம் மகம் 2, சூரியன் சதயம் 2, சந்திரன் உத்திராடம் 4, செவ்வாய் புனர்பூசம் 1, புதன் பூரட்டாதி 2, குரு ரோகிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 4, சனி பூரட்டாதி 2, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி மிருகசீரிஷம் 4. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது மாந்தி கன்னி, சந்திரன் மகரம். லக்னம் சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.